தொடரும் இருகூர் பேரூராட்சியின் அத்து_மீறல்கள், கொந்தளிப்பில் மக்கள். கோவை மாவட்டம் இருகூர் பேரூராட்சிக்குட்பட்ட பவர் ஹவுஸ் நகரிலுள்ள மக்கள் பயன்பாட்டில் உள்ள கிணற்றில் இருகூர் பேரூராட்சி செயல் அதிகாரி கலையரசி அவர்களின் அனுமதியுடன் பேரூராட்சி மேஸ்திரி கார்த்தி அவர்களும் மற்றும் பேரூராட்சி கான்ட்ராக்டர்கள் செயல்படும் கிருஷ்ணராஜ் மற்றும் பேரூராட்சி ஊழியர்கள் ஒன்று சேர்ந்து குப்பை மற்றும் இறைச்சி கழிவுகளை இரவு நேரத்தில் கொண்டு வந்து கிணற்றில் கொட்டி மூட தொடர்ந்து பொதுமக்களுக்கு சுகாதார சீர்கேடு விளைவிப்பது, நிலத்தடி நீர் மாசு ஏற்படுத்துவது வகையில் செயல்படுவது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இதை பொதுமக்கள் ஏன் கொட்டுகிறீர்கள் என்று கேட்டால் பெண்களை மற்றும் பொதுமக்களை தவறான வார்த்தையில் திட்டுகிறார்கள். இவர்களுக்கு எப்படி வந்தது இந்த அதிகார தோரணை? மக்களிடம் வீட்டு வரி, குப்பை வரி, தண்ணி வரி, சொத்து வரி ஆகிய வரிப்பணத்தை வாங்கிவிட்டு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய இவர்கள் செய்யும் இந்த ஒழுங்கினமான செயல்பாடும் அனைவர் மீதும் உயர் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பொதுமக்கள் கோரிக்கை. அப்படி உயர் அதிகாரிகளும் மெத்தனம் காட்டினால் இருகூர் வாழ் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சட்ட போராட்டம் செய்யவும் எந்த வரியும் இனி கட்ட மாட்டோம் என்று முடிவு செய்துள்ளார்கள்.
நான் கோயம்புத்தூர் மாவட்டம் இருகூர் பகுதியில் பவர் ஹவுஸ் என்கிற ஒரு நகரில் வசிச்சுட்டு வரோம் நாங்கள். இது ஒரு நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. இந்த இடத்துல ஒரு பார்க் சைட்டில் ஒரு கிணறு இருக்குங்க. இந்த கிணறுல வந்து நல்ல தண்ணி ஊறிட்டு இருக்கு. தண்ணி இருக்கிற கிணறு. இந்த ஏரியா ஃபுல்லாகவே இது வாட்டர் சோர்ஸ் கொடுக்குற கிணறு. இது வச்சு இதுதான் வந்து இந்த வாட்டர் சோர்ஸ் ஃபுல்லாகவே இந்த ஏரியாவுக்கு ஆரம்ப காலத்துல இது வந்து நல்ல விவசாயம் பண்ணி கொண்டு இருந்த இந்த நிலங்க இது. இப்போ வந்து இதில் வந்து குப்பையை கொட்டி இந்த கிணறை மூடணும் அப்படின்னு இந்த பஞ்சாயத்துல இருந்து சொல்லி டெய்லி ஒரு லாரி லாரியாக குப்பை கொண்டு வந்து கொட்டுறாங்க. பல கழிவுகள், வேஸ்ட்டு, கோழி கழிவுகள், இந்த மாதிரியான நான்வெஜ் எல்லாமே கொண்டு வந்து இதில் கொட்டுறாங்க. கிணறு அப்படிங்கிறது வந்து தண்ணி நமக்கு தேவைப்படுறதுக்கு தான் கிணறு வச்சுட்டு இருக்கோங்க. அதுவும் வெளியே இருக்கிற கிணறுல கொண்டு போய் கொட்டலாம். இது வந்து ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் வந்து கொண்டு வந்து கொட்டுறதுங்கிறது சட்டப்படி குற்றமான ஒரு செயலுங்க. இதை போய் கேட்டோம் அப்படின்னா அப்படிதான் நாங்கள் கொட்டுவோம், கல் மண்ணு கொட்டும். நாங்கள் மூடவே சொல்லலைங்க, இந்த கிணறு மூட வேண்டாம்னு தான் சொல்கிறோம். அட்லீஸ்ட் ஒரு ஃபென்சிங் போட்டு கொடுக்கலாம். அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் நல்லதுக்கு தான் செய்கிறோம், குழந்தைங்கள்லாம் அந்த கிணத்துல விழுந்து செத்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. குழந்தைங்களாம் யார் இது முன்னாடியே அவங்க சொல்லி ஒரு ஃபென்சிங் போட்டிருக்கலாம். கல் மண்ணெல்லாம் கொட்ட முடியாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. ஒரு சாதாரண ஒரு தண்ணி தேங்கினாவே ஒரு கொசு வந்தாலே டெங்கு ஃபீவர் வருது அப்படின்னு மருந்தடிக்க சொல்கிறாங்க. இப்படி ஒரு குப்பையை கொண்டு வந்து ரெசிடென்ஷியல் ஏரியாவில் கொட்டுறதுங்கிறது பெரிய பெரிய தப்புங்க. இதை வந்து கண்டிப்பாக கண்டிக்கிறோம் நாங்கள். இந்த ஏரியா மக்கள் இருக்கவங்க இனிமேல் இந்த ஏரியாவில் குப்பை கொட்டக்கூடாதுங்க. கொட்டுனாங்கன்னா இதை சட்டப்படிக்க நடவடிக்கை எடுக்கணுங்க. அதுக்கு வேண்டி நீங்கள் எல்லாருமே சேர்ந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோங்க.
துர்நாற்றம் அடிக்குது, நோய்
ரொம்ப நோய் பரவுது. பக்கத்துல இருக்கிற வீட்டுல ஒருத்தர் கூட இருக்க முடியலங்க.
மக்கள் குரல்ல
சுத்தி செவரு கட்டி உங்களுக்கு பண்ணித்தர, நல்ல முறையாக பண்ணித்தர அப்படின்னு தான் சொன்னார். கடைசியில் பார்த்தா இப்படி ஆயிடுச்சு. அப்புறம் எப்படி அங்கே போய் கேட்டாக்க அப்படி தான் கொட்டுவேங்கிறாங்க.
நான் வந்து ஆக்சுவலாக நான் பஞ்சாயத்து ஆஃபீஸில் போய் இதை தெரிவிச்சேங்க. அவங்க கண்டிப்பாக இதை நாங்கள் இன்னும் கொட்டுவோம், இன்னும் 50 லாரி கூட கொட்டுவோம், கொட்டி தான் இந்த கிணற மூடுவோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ரொம்ப இதாக சொல்கிறாங்க, மதிக்கவே இல்லை யாரையுமே. எங்க ஒரு குடியிருப்பு பகுதியிலேருந்து ஒருத்தர் வந்து நீ யாருமா சொல்கிறதுக்கு அப்படின்னு எங்களை கேட்குறாங்க. குப்பை ஒரு மருந்தடிங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எங்களுக்கு வேலை சொல்லாதீங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் மக்கள் கிட்ட வர்றாங்க, அதுக்கு மட்டும் இங்கே வந்து ஐயோ சாமின்னு ஓட்டு கேட்க வர்றாங்க. இப்போ வந்து நம்ம போய் கேட்டோம்னா நீங்கள் யாருன்னு கேட்குறாங்க. இனிமே இந்த ஏரியாக்குள்ள யாராவது வர முடியுமா ஓட்டு கேட்டு? தயவு செய்து இந்த கிணறை மூடி ஆகணும். இல்லைன்னா அத்தனை பேரும் நோய்வாய்ப்பற்று ஃபென்சிங் போட்டு மூடணுங்க. ஏன்னா குழந்தைங்க யாராவது தெரியாம இது வந்து எல்லாம் நடக்கிற ரோடுங்க, விழுந்துடுவாங்க. ஒரு ஃபென்சிங் போட்டு க்ளோஸ் பண்ணி கொடுக்கணும். முடியலையா என்னன்னு சொல்ல சொல்லுங்க. ஆனா குப்பை இதுல கொட்டக்கூடாது. அது இது ஃபுல்லா எங்களுக்கு நல்ல தண்ணி வர்றதே இல்ல.
ஆமாம், வேணும். ஏன்னா இந்த மரத்தை கொஞ்சம் வெட்டி எல்லாம் க்ளீன் பண்ணி வேணா சொல்லிட்டோம்.
நல்ல தண்ணி இப்ப ஒரு 15 நாளாச்சு நல்ல தண்ணி வந்து.
நாங்களே எல்லாம் பார்த்து எல்லாம் ஏற்பாடு பண்ணலான் இருக்கோம்.
எங்களுக்கு நாங்க போர் வச்சு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
க்ளீன் பண்ணணும்.
இதுல வந்து குப்பை கொட்டினாங்கன்னா நாங்க எப்படி போர் யூஸ் பண்ண முடியும்?
இப்போ கொட்டி இருக்கிறாங்க, பூரா எடுக்கணும்.
வாட்டர் ஃபுல்லா கண்டாமினேட் ஆயிருங்க. ஃபுல்லா குப்பை கொட்டினாங்கன்னா அது கண்டாமினேட் ஆயிருங்க. போர்வெல் தண்ணி வராது. நல்ல தண்ணியும் இந்த ஏரியாவுக்கு சுத்தமா வர்றது இல்ல. போர் தான் மேக்ஸிமம் யூஸ் பண்றோம். அந்த போர் வாட்டருக்கும் இவங்க இப்படி பண்ணாங்கன்னா என்ன ஆகுங்க? 4 மணி இந்த குப்பை கொட்டி கண்டிப்பா.
இதனால நிலத்தடி நீர் வந்து மாசுபடுன்னு சொல்ல வர்றீங்க.
ஆமாங்க, நிலத்தடி நீர் மாசுபடும். கண்டிப்பா நோய் கண்டிப்பா எல்லாத்துக்குமே பரவறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க.
இந்த கிணறு 60 அடிக்கு கீழே இருக்கிறனால இதில் இந்த கோழிக்கழிவு வேஸ்டேஜ் எல்லாம் கொட்டுனா அடுத்த நிலத்தடி நீரில் வந்து பாதிக்குன்னு சொல்ல வர்றீங்க.
ஆமா, இதுல தண்ணி இருக்கு, தண்ணி இருக்கு, பாதிப்படும். ஆமாங்க.
ம்.
கட்டுற வரி பணத்துல தான் சம்பளம் வாங்குறீங்க. அப்புறம் என்ன நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க? ஏய், அமைதியா இருந்துக்கா, நீ அமைதியா இருந்துக்கா. நாங்க கட்ட டாக்ஸ்ல நீ சம்பளம் வாங்குற. சம்பளம் உனக்கு வானத்திலிருந்து வருதா? பொதுமக்களுக்கு என்ன தேவை அதை செஞ்சு கொடுக்கறது தான் பஞ்சாயத்து. நீங்க வந்து பொதுமக்களை மிரட்டி இந்த வேலை பார்க்கறதுல ஆகாது. இந்த கார்னர்ல வீட்டு அடிச்சீங்க, இறுதி ஆபரேஷன் பண்ணி கை குழந்தை வீட்டை எல்லாமே ஆதாரம் இருக்குது. நீங்க என்ன வந்து பொம்பளை பிள்ளைகளை மிரட்டுற? என்ன நீ யாரா மிரட்டுருக்கு? நீ யார் மிரட்டுருக்கு? நீ பர்மனன்ட் ஊழியரா? பஞ்சாயத்துல பர்மனன்ட் ஊழியரா நீ? நீ யாரப்பா? நீ ஓரமா நில்லு. இங்க வாப்பா, கார்த்தி, இங்க வா. வா. நீ தானே மேஸ்திரி? நீ மேஸ்திரி தானேப்பா? இல்ல, நீ அரசு சம்பளம் தம்பி இருப்பா. நீ அரசு சம்பளம் வாங்குறியா? இன்னொருத்த வந்து பொம்பளை பிள்ளைய வந்து இன்னொருத்த வந்து கெட்ட வார்த்தை பேசுறாங்க. என்ன பொம்பளை பிள்ளை நீ கெட்ட வார்த்தை பேசுறீங்க? என்ன அதிகாரிங்க
ஏய், நான் ஸ்டேஷன் விட்டு கொடு. நீ அந்த சத்தம் பேசுறாங்க வந்து சத்தம் பேசுறீங்க.
மிரட்டிட்டு இருக்கிறீங்க நீங்க வந்து? ராஸ்கல்.
ஏய், நீ போலீஸ் போன் பண்ணு.
என்ன தெரியுமா?
போலீஸ் விட்டு அப்புறம் பாத்துக்க.
நீ என்ன மாதிரி என்ன பேசுற?
இங்க பாரு,
நீ என்ன மாதிரி பொம்பளை பிள்ளைகளை பேச மாதிரி வர்ற?
இன்னொரு புடுக்கிறதுக்கு வேலையா உனக்கு?
இருப்பா.
ஏய், தேவையில்லாத இது மாதிரி தான் பேசுறேன்.
பஞ்சாயத்து நீ தள்ளி நில்லு.
இந்த மாதிரி தான் பேசுறேன்.
இப்ப வந்து அரசாங்க அதிகாரி யார்? வாப்பா நீ கார்த்திங்க வா, நீ வாப்பா, நீ வா, நீ தான் இப்ப குப்பை கொட்ட வந்த.
அவங்களுக்கு சம்மந்தமே இல்லைண்ணா, அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை.
நீ தள்ளி நில்லுப்பா, நீ தள்ளி நில்லு. நீ வந்து சம்பளத்துக்காக வருவ, நீ நில்லுப்பா, நீ நில்லு. நீ அரசு ஊழியர் தானே, நீ இன்னார் சேர்ந்து குப்பை கொட்ட வந்த, கிணத்த போறதுக்கு நீ இன்னார் சேர்ந்துக்கு வந்த, உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது?
யார் சொன்னா?
யார்
யார் சொன்னா? நைட்டு குப்பை கொட்ட சொல்லி யார் சொன்னா? ஆ?
நீங்க நினைச்சா
10 மணிக்கு மேலே வந்து குப்பை கொட்ட சொல்லி யார் சொன்னா?
என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? ஏ நீ கம்பெனி பக்கத்துல வந்து கதாநாயகன் பாத்துக்குங்க. இவர் வந்து நெகட்டிவ் வந்து திருநெல்வேலி, நாங்க வந்து அடியாள் பலம் ஆள் பலம் இருக்குன்னு சொல்லி இவர் வந்து எல்லா வேலையுமே உள்ளுக்கு நின்று பார்க்கிற மகராசை இவர் தான். பாத்துக்குங்க தெளிவா வீடியோ காலையில் மீடியாவில் போட்டு. இவர் தான் வந்து அந்த வீட்டை அடிச்சதுமே, அந்த கை குழந்தைய வச்சுட்டு பாவம் சாக கிடக்குது, அந்த வீட்டை அடிச்சு காம்ப்ளெக்ஸ்க்கு வழி பண்ணி ரேம் அடிச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ குப்பை கொட்டுறது, இந்த கோழல் பண்றது எல்லாமே இவங்க தான். இவர் பேர் கிருஷ்ணராஜ். தப்பா நினைக்காதீங்க நண்பரே, நீங்க பண்றது தவறு. இந்நேரத்தில் நீங்க வர வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? முதல்ல டியூட்டி நேரத்தில் டியூட்டி பார்க்க சொல்லுங்க அரசு ஊழியர்களை. நீங்க ஒன்றும் அன்டியூட்டியா பார்த்து நீங்க பொதுமக்களை காப்பாற்ற வேண்டாம். கொசு மருந்து அடிச்சு வருஷமாச்சு, ஆடிட்டிங் சரியில்லை. ஆடிட்டிங் வர்றவன் கரெக்டா பார்த்தான்னா கொசு மருந்து அடிச்சிருக்கானா, அதுக்கு என்ன பட்ஜெட் என்ன பண்டு ஒதுக்கிக்கிறேன்னு பார்க்கணும். அதெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறேன். பார்க்காதனால யார் காசு கொடுத்தாலும் எதை வேணாலும் பண்ணலாம். இதுக்கு தான் நீங்க எல்லாம் கான்ட்ராக்ட்.
தேவையில்லாம பேசுறேன்.
தண்ணி போட்டு பேசிட்டு மிரட்டிட்டு இருக்கிறியா மக்களை?
யாரு மிரட்டினா?
ஆ? தண்ணி போட்டு பேசிட்டு இருக்கிறியா? ஆ?
துப்புரவு மிரட்டின வைய.
பேசு. ஆ, தண்ணி போட்டு மிரட்டிட்டு இருக்கிறியா மக்களை?
அவன் அவன் உண்மை மிரட்டினா.
ஆ?
யாரு மிரட்டினா?
அடிக்க வரீங்களா எல்லாத்தையும்?
யாரு மிரட்டினா?
ஆ? நீ தான் வந்த சொல்லு, பேசு.
நான் கேட்கற சொல்றேன். நான் கேட்கறேன், யாரு மிரட்டினா?
பேசுறேன்.
குப்பை வாங்குறது இல்லையா?
கேட்டுட்டு தான் இருக்கிறேன், பேசு.
யாரும் எதுவும் பண்றது இல்லையா?
நீ பேசு, பேசு, பேசு.
பேசு.
ஆ, குப்பையை கொண்டு வந்து கிணத்துல கொட்டுவா, நைட்டு 12 மணிக்கு கொண்டு கொட்டுவே, குழந்தைங்களாம் எப்படி தங்குறது? ஆ? என்ன எல்லாத்தையும் மிரட்டுறியா பொம்பளைங்களா? ஆ?
அக்கா, தயவுசெய்து பேசாதீங்க.
குழந்தைங்கள மிரட்டிட்டு இருக்கிறீங்களா?
சும்மா நடிக்காதீங்க.
ஆ.
தயவுசெய்து பேசாதீங்க.
6 மணியோட வேலை முடிச்சு இந்நேரத்துக்கு
இன்னும் 10 மணிக்கு எதுக்கு வந்து பேசுறீங்க?
ஏனாச்சி?
அப்புறம் எதுக்கு தேவையில்லாம பேசுறீங்க இப்போ?